திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் திருமுறை செப்பேடு கண்டருளிய இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் மணிவிழாவில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் திருநள்ளாறு ராஜசுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்களின் ஆகம பணியை பாராட்டி சிவகாம கலாநிதி என்ற விருதும் பதக்கமும் வழங்கப்பட்டது. ஆகம பணியை அரும்பணியாக செய்யக்கூடிய திருநள்ளாறு ராஜசுவாமிநாத சிவாச்சாரியார் என பல்வேறு சிவாச்சாரியார்கள் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர்.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बो।